அனைவருக்கும் வணக்கம். மின்மினி பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். நாலு மாதம் ஆச்சு. இவ நல்லா ரெக்கவர் ஆகி நல்லா சாப்பிட்ருந்தா. இவளுக்கு அந்த கொடிய நோய்ங்கிற ஃபிட்ஸ் நோய் வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை ஃபிட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அவளோட நரம்புகள்லாம் ரொம்ப வீக்காக ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக இருந்த புண்ணு கொஞ்சம் பெருசாகிடுச்சு. ஏன்னா அது வந்து சாப்பாடு இல்லாமல் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த புண்ணுக்கான ட்ரீட்மெண்ட் டெய்லி எடுத்துகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அஞ்சு நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. சாப்பாடு சாப்பிடாதனால அவன் ஏதாவது அவளுக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அவளோட தெம்பு கொடுக்குறக்காக தினமும் ட்ரிப்பு போட்டுட்ருக்கிறேன். தொடர்ந்து அஞ்சு நாளைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி ரெண்டாவது நாள் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குதுங்க. கண்டிப்பாக மின்மினி நல்லா ஆயிடுவா அப்படிங்கிற நம்பிக்கையில் நாம் அவள் கூட சேர்ந்து போராடுவோம். இவ்வளவு அன்பான குழந்தைய எப்படி ம விடுறதுக்கு மனசு வந்ததுன்னு தெரியல. அவள் கண்களில் ஆயிரம் கதை சொல்லுதுங்க. அன்புக்காக ஏங்குறா, பாசத்துக்காக ஏங்குறா. தன்னோட பாசத்தை யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டேன்னு என் கூட போராடுறா. கண்டிப்பாக ஜெயிப்பாங்கிற நம்பிக்கையில் நாமளும் போராடுவோம் அவங்க கூட சேர்ந்து.